எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணுவார்கள். எத்தனையோ விதத்தில் உனக்கு ஆதரவாக உனக்கு உதவி செய்வேன் என்று அநேகர் வாக்கு பண்ணுவார்கள். ஆனால் காலம் வரும் பொழுது அவங்க நம்மை விட்டு வெளியேறி விடுவார்கள். ஆனால் நம்முடைய தேவன் அப்படி அல்ல. அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்பேன். எப்பொழுது ஆபத்துகள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, எல்லாமே விட்டு நம்மை விட்டு வெளியே போகும் பொழுது மறந்து விடாதே, உனக்கு ஒருவர் துணை நிற்கிறார். அந்த தேவனைத்தான் நாம் அறிந்திருக்க வேண்டும். யாத்ராகமத்தின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசித்தோமானால், என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இது மோசேயின் வார்த்தை. அவன் சொல்லுகிறான், என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நிற்கிறார். இந்த காலவெளியே தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்திலே நம்மோடு கூட துணை நின்று நம்மை விடுவித்து காத்து நம்மை வழிநடத்தக்கூடியவர் கர்த்தர். துணை என்றால் என்ன? உதவி செய்பவர், நம் கூட இருந்து நம்மை தாங்கும் நபர், நமக்கு வலதுகரமாக இருக்கிறவர். இன்றைக்கு நாம் வாழும் இந்த உலகத்திலே நமக்கு துணையாக இருக்கிறவர் ஒருவரும் இல்லை. ஆனால் தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் அவரை கர்த்தர் என்று முழுமனதாய் ஏற்றுக்கொண்டு அவருக்குள் இருக்கிற நமக்கு அவர் துணை நிற்கிறார். ஏன் கர்த்தர் துணை நிற்கிறார்? சில வேளைகளை நாம் யோசிக்கிறோம், எனக்கு யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையே. ஆனால் இவன் சொல்லுகிறான், பிதாவின் தேவன் எனக்கு துணை நிற்கிறார். எதற்காக கர்த்தர் துணை நிற்கிறார்? நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நம்மை தப்புவிப்பதற்கு அவர் துணை நிற்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த கால வேளையில இந்த உலகத்தில் அநேக சத்துருக்களும் போராட்டங்களும் எழும்பியிருக்கிற இந்த நாட்களிலே அறியாத ஒரு தெய்வம் உனக்கு துணை நிற்கிறார். அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், சகலத்தை நமக்காக விட்டு வந்தவர், ஐஸ்வர்ய சம்பந்தனாய் இருந்தவர், நமக்காக தரித்திரராக்கப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த தேவன் நம்முடைய பயபக்திக்குரிய தேவனாக இருக்கிறவர். அவர் சொல்லுகிற காரியம் என்ன? மோசே சொல்லுகிறான், இதோ என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவரின் பிதாவின் தேவன், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நம்முடைய முற்பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த பிதாக்களின் தேவன் தான் பார்வோனை முற்றிலுமாய் அழித்தார். அவன் குடும்பத்தை முற்றிலுமாய் சகலத்திலும் அவனை அழித்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தார். என கண்பான தெய்வ ஜனமே, இந்த கால வேளையிலே இந்த பிதாவாகிய தேவன் உனக்கு துணை நிற்கிறாரா? ஆபத்து காலத்தில் அவர் துணையாக இருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறாயா? கர்த்தாவே, நீர் என் தேவன், உம்மை அல்லாமல் வேறு யாரும் இல்லை, நீரே என் தேவனாக இருக்கிறீர் என்று சொல்லி நாம் அவரை அறிந்திருக்கிறோமா? இந்த தேவன் இந்த நாள் முழுவதும், உன் ஆயுசு நாள் முழுவதும் அவர் துணை நிற்பார். நம்முடைய தேவன் பிதாக்களின் தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை நடத்தும்படியாக நாம் அவரிடத்தில் போவோம். அவரே நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே கண்களை மூடுவோம் தேவப்பிள்ளை. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுத்த இந்த சிறிய வார்த்தைகளை நம்பி நாம் தேவனுடைய சமூகத்தில் நிற்கும் பொழுது அவர் நம் பக்கத்தில் இருப்பார். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான கால வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்காக கர்த்தாவை துணை நிற்பேன் என்று சொன்னவரே, நானே உனக்கு அடைக்கலம் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கிறேன் என்று சொன்ன வாக்கின் பிரகாரமாக நீர் எங்களுக்கு துணை நிற்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் சுவாமி. இந்த நாளுக்குரிய பலத்தை எங்களுக்கு தாரும். இந்த நாளுக்குரிய சத்துருக்களை நாங்கள் சந்திக்கும் பொழுது நாங்கள் அல்ல, நீர் எங்களோடு துணையாக இருக்கிறீர். எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் கர்த்தருடைய கிருபை, உடைய துணை எங்களோடு கூட வரட்டும். ஆசீர்வதியும் சுவாமி. தேவ கிருபைக்கு வைக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் என்று நல்ல பிதாவே. கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக.